Hi friends, welcome my channel. இது வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன இப்போ வீடியோ பார்க்க போனீங்கன்னா, இங்கே அம்மா வந்து பாவைக்காய் சிப்ஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த வீடியோவை பார்ப்போம். அந்த வீடியோவை.
இப்போ வந்து சிப்ஸு போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, பாவக்காய் வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சிக்கன் மசாலா தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, அதேமாதிரி கரம் மசாலா தூளும் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதோட வந்து கொஞ்சமாக உப்பும் அப்புறம் வந்து கார்ன் பவுடரும் வந்து சேர்க்கணும். இந்த மசாலாவெல்லாம் வந்து போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துக்குவோம். இப்போது இந்த பாவக்காயெல்லாம் இதில் போட்டு ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சாவே நல்லா ஒட்டும். அதோட என்னென்னா லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மசாலா எல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து கார்ன் பவுடரும் அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்க்க போகிறோம். இதே நல்லா ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஊரெல்லாம் வேண்டாம், உடனே போட்டுடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது போட்டு எடுக்கலாம் நம்ம. சரி, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து போட்டு இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் கார்ன் பவுடரும் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ வந்து பாவக்காய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.